ஒரு விஞ்ஞானி ஒரு எலியை பிடிக்கிறாருங்க. எலியை பிடிச்சி ஒரு கூண்டுக்குள்ளே போடுறாரு. போட்டுட்டு அதுக்கு வந்து சாப்பாடே போடலை அந்த மனுஷன். ஒரு 4 மணி நேரம் ஆச்சு. அதுக்கு பதிலாக ஒரு சின்ன மணி அந்த கூண்டுக்குள்ளே கட்டி தொங்க விடுறாரு. பசி நேரத்தில் அந்த எலி வந்து அங்கிட்டு இங்கிட்டு ஓடுது. இவர் ஒன்றும் பண்ணாமல் வேடிக்கை பார்க்குறாரு. ஒரு கட்டத்தில் அந்த எலியோட கை வந்து அந்த மணியில் பட்டு டிங்கின்னு சவுண்டு கேக்கு. இப்போ அவர் சின்ன தேங்காய்ச்சியில் உள்ளே போடுதாரு. எலி சாப்பிட்றது. 4 மணி நேரம் ஆச்சு. இப்போவும் எலிக்கு வயிறு பசிக்கிறது. இப்போவும் எலி ஓடிக்கிட்டு இருக்கு. இவர் பேசாமல் நிற்கிறாரு. இப்போ அதோட வால் அந்த மணியில் போட்டு டிங்கின்னு சவுண்டு கேட்க அவர் தேங்காய்ச்சியில் போடுதாரு. இப்போ எலிக்கு புரிஞ்சிருச்சு, இந்த பேவுல மணி அடித்தா சாப்பாடு போடுவான். மூன்றாம் முறை வயிறு வச்சப்ப என்ன செஞ்சிச்சு, நல்லா உறங்கிட்டு இருந்துச்சு. எப்போ வயிறு பசிக்க அப்போ போய் மணி அடிக்குது, இவன் சாப்பாடை போட்டு தேங்காய்ச்சியில் போட்டுட்டான். ரெண்டாம் நாள் முழுக்க இப்படி பழக்கப்படுத்திட்டு அன்னைக்கு இரவு கூடுதலாக 4 எலியை பிடிச்சி கூண்டுக்குள்ளே போட்டுதான் விஞ்ஞானி. போட்டுட்டு தன்னோட சக விஞ்ஞானிகளுக்கு ஒரு மின்னஞ்சல் அனுப்புகிறாரு. என்ன அனுப்புகிறாரு? நான் ஒரு பெரிய சாதனையை பண்ணியிருக்கிறேன். உலக வரலாற்றில், விலங்கு வரலாற்றில் ஒரு எலிக்கு தனக்கு வவுறு வசிச்சா மணி அடித்து கேட்க கற்றுக் கொடுத்துருக்கேன். இது யாருமே செய்யாத சாதனை வந்து பாருங்கங்கிறாரு. மறுநாள் காலையில் அவரோட சக விஞ்ஞானிகள் வந்துடுறாங்க. எல்லாரும் மூன்றாம் நாள் காலையில் அந்த கூண்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க. 5 எலி நல்லா உறங்கிக்கிட்டு இருக்குது. நேற்று போட்ட 4 எலிகளை சேர்த்து பசி நேரம் வந்துருச்சு. அந்த எலி எந்திக்குது. 4 எலியும் எழுப்பி விடுது. கம்பீரமாக நடந்து போய் மணி அடிக்குது. அவர் தேங்காய்ச்சியில் போடுதாரு. எல்லா சக விஞ்ஞானிகளும் பார்த்து கைதட்டி அவர் கை குலுக்கி வாழ்த்து தெரிவிக்கிறாங்க, பெரிய சாதனைப்பா சொல்லி. இது கூண்டுக்கு வெளியில். கூண்டுக்கு உள்ளேயும் அதே தான் நடந்து கொண்டிருக்கிறது. மற்ற 4 எலியும் சேர்ந்து இந்த எலியை கை குலுக்கி பாராட்டிக்கிட்டு இருக்கு. உள்ளே என்ன நடந்திருக்குன்னா, அந்த எலி என்ன சொல்லியிருக்குன்னா, நம்ம விலங்கு உள்ள வரலாற்றில் யாரும் செய்யாத சாதனையை செஞ்சிருக்கிறேன். மணி அடித்தா தேங்காய்ச்சில் போட ஒரு மனுஷனை பழகியிருக்கேன். நாளைக்கு காலையில் பாரு, நான் போய் மணி எடுப்பேன், அவன் வந்து தேங்காய்ச்சில் போடுவான். இன்னும் 4 பேரை பழக்கிறதுக்கு 4 தடியங்களை வர சொல்லியிருக்கேன், நிற்காம பார்த்தியா அப்படின்னு சொல்லி காமிக்குது. அப்போ நடந்த கதைக்கு எதிராக, நடந்த ஒரு மாற்றுக்கு எதிராக ஒரு எதிர்கதையாடலை ஒரு எலியால் கட்டமைக்க முடிகிறது என்றால், ஒரு எழுத்தாணியை கையில் வைத்திருக்கும் நம்மால் எளிய மக்களின் பக்கம் நின்று நாம் பேச முடியும்.